எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி மாட அருள் கிடைக்கணும் வேண்டிக்கிறேன். அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவோம், சரிங்களா? இதனால நிறைய பேர்த்துடைய வாழ்க்கை ஒண்ணுமே இல்லாம போயிடும், சரிங்களா? இப்போ ஒரு ஒரு அப்பா இருக்காரு, சரிங்களா? அவங்க அந்த பையனுக்கு வந்து அம்மா இல்லை, தவறிட்டாங்க, சின்ன வயசுல தவறிட்டாங்க. அப்படியே ஸ்கூல்ல படிக்கிறான், அப்படியே கொஞ்சம் சேட்டையான பையன் தான். அப்படியே முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு வரான். ரெண்டு வருஷத்தை முடிச்சுட்டான். அதுக்கப்புறம் அது மூணாவது தட்டு தடு மாதிரி மூணாவது வருஷத்துக்கு வரான். ஆனா அரியர் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அரியர் இருக்கு அவனுக்கு. வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து அழைப்பு வருது காலேஜ்ல இருந்து, வாங்க உங்ககிட்ட பேசணும். அவரா என்னங்க பேச, நேரில் வாப்பா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரின்சிபல் சொல்லிட்டார். நேரில் போறார். போகும்போது பார்த்தீங்கன்னா என்னப்பா தம்பி ஒன்று கூப்பு என்னை கூப்பிட்டுருக்காங்களே, என்னப்பா? ஒன்றும் இல்லைப்பா, வாங்கப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே சரின்னு இவரும் போறார். போன உடனே என்னன்னா பையன் வந்து அரியர் வச்சிருக்காரு. இவன் என்னன்னா அரியர்னா என்ன, ரெண்டு அரியர் இருக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, அரியர் தான்லே இது, நம்ம தம்பி நல்லா படிப்பா, கொஞ்சம் நல்லபடியா முடிச்சிடணும் தம்பி அப்படின்னோடனே, இல்லைங்க பன்னெண்டு அரியர் வச்சிருக்கான், சரிங்களா? இவன் வந்தான்னா எங்களுடைய காலேஜ் பேர் கெட்டு போயிடும் ஃபைனல் இயர்ல. அதாவது நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நாங்கள் வந்து பாஸ் ஆயிடுவாங்க, பாஸ் அவுட்னு நம்ம சொல்றோம். இப்போ இந்த பையனால எங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சி போயிடும். அதனால எங்களுக்கு வந்து இவரை அலோவ் பண்ண முடியாது, எக்ஸாம் எழுதவே அலோவ் பண்ண மாட்டேன் அப்படிங்க. அடுத்து அவர் என்ன சொல்றாருன்னா, எப்படியாவது ஏதோ ஒரு ஒரு ஆப்ஷன் கொடுங்க, என் பையன் எப்படியாவது பாஸ் ஆயிடுவான் அப்படின்னு ரொம்ப கெஞ்சுறார். காலில் விழுவாத குறையா கெஞ்சுறார். உடனே அவங்க என்ன சொல்றாங்க பிரின்சிபல், சரி ரைட், உங்களுக்காக ஒரு வாய்ப்பு தரோம், இந்த அடுத்து ரெண்டு செமஸ்டர் வரும், சரிங்களா? அதுல அந்த ஃபர்ஸ்ட் செமஸ்டர், அதாவது லாஸ்ட் இயர்ல ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல பாஸ் ஆயிட்டாங்கன்னா, பாஸ்னா எப்படி எல்லாமே, அதாவது இப்ப கரண்ட் எக்ஸாம், அது இல்லாம அரியர் எக்ஸாம், பன்னெண்டு இருக்கு அரியர் எக்ஸாமே, இது பாஸ் ஆனா நான் வாய்ப்பு தரோம் கடைசி செமஸ்டர் எழுதுறதுக்கு அப்படின்னு பிரின்சிபல் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வாய்ப்பு இல்லை. இவரும் வராரு, என் பையன் பாஸ் ஆயிடுவான் கண்டிப்பா பாஸ் ஆகி, யாருக்கும் நம்பிக்கை இல்லை, இவன் எங்கடா பாஸ் ஆக போறான் அப்படின்னு. அவங்க அப்பா வர்றாரு, உனக்கு என்னதான் தம்பி ஆசை, படிப்பு விட்டுரு, நீ என்ன நினைக்கிற, என்ன பண்ணணும்னு ஆசைப்படுற அப்படின்னா அவரு சொல்றான், எனக்கு வந்து கார் ரேசர், அந்த சாரி ரேஸ் கார் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து மெக்கானிக் ஆகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அந்த பையன் சொல்றான். அதுக்கு படிப்பு ஏதாவது தேவையா தம்பி அப்படின்னு இல்லப்பா, ஆனா ஏதோ ஒரு டிகிரி இருந்தா நல்லது, அவசியம் அப்படிங்கிறதுல ஒரு டிகிரி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேப்பா அப்படின்ட்டு, நீ ஒன்றும் இல்லை தம்பி, நீங்க வந்து மெக்கானிக் இல்லை, நான் ரேஸ் காரே ஒன்று வாங்கி கொடுத்துறேன், நீ என்னமோ பண்ணு, உனக்கு ரேஸ் கார். அவனுக்கா என்ன அப்பா டவுட் ஆகிறான், என்னடா அப்பா பாஸ் ஆகணுங்கிறதா ஏதாவது சொல்றாரு அப்படின்னு. அவர் சொல்றாரு, இந்த பார் சத்தியமா உனக்கு ஃபிஃப்த் செமஸ்டர் பாஸ் ஆயிட்டா, அடுத்த செமஸ்டர் வரப்போற செமஸ்டர் பாஸ் ஆயிட்டா, அதாவது சாரி அப்ப பாருங்க அஞ்சு வருஷம் அப்படிங்கும்போது அந்த லாஸ்ட் இயர், அந்த லாஸ்ட் இயர்ல ஃபர்ஸ்ட் செமஸ்டர் பாஸ் ஆயிட்டேன்னு சொன்னா உனக்கு ரேஸ் கார் அப்படின்னு உடனே அவனா பயங்கரமா படிக்கிறான், ராத்திரி பகலமா படிக்கிறான். படிச்சு அந்த பன்னெண்டு அரியரோட சேர்ந்து கரண்ட் அந்த எக்ஸாமையும் பாஸ் ஆயிடறான் செமஸ்டர்லையும். ஆன உடனே பார்த்தீங்கன்னா அவர் உடனே அப்பா கிட்ட வந்து போய் சொல்லணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசையா போறாப்புல. அப்பா அவர் வந்து என்ன பண்றாருன்னா ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஒரு புத்தகத்தை கொடுக்குறாரு. புத்தகத்தை கொடுத்த உடனே அவனுக்கு சரியான கோவம். ஏன்னா அவன் ஏற்கனவே ரொம்ப டென்ஷனான ஆள், பயங்கரமா கத்துறான். அவர் ஒரு பெரிய கோடீஸ்வரன். அவங்க அப்பா, என்ன நீலாம் ஒரு அப்பனாயா, ஆச்சா ஆச்சான்னு திட்டுறான், உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, இப்படி என்ன பொய் சொல்லி ஏமாத்திட்டியே அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போயான்ட்டு போயிட்டான். போறான், வெளியே போயிட்டு எதுவுமே சொல்லிக்கல இவன் அந்த அப்பா மேல இருந்த கோவத்துல வேணா வெளியே போறான். வெளியே போய் என்ன பண்றான், அவன் நினைச்ச மாதிரி ரேஸ் கார் மெக்கானிக் ஆகணும்னு போறான். அங்க போனவனதான் தெரியுது, ஒரு டிகிரி இருந்தாதான் அந்த அதுக்கு அடுத்த லெவலுக்கு போக முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் அந்த லாஸ்ட் அந்த பாத்தீங்கன்னா அந்த டயர் கழட்டி மாட்டோம் அந்த எடுபடி வேலைன்னு வச்சுக்கலாம், அந்த லெவலில் தான் வச்சிருக்காங்க. அதுக்கு நல்ல லெவலுக்கு போகணும், அடுத்த லெவலுக்கு போகணும்னா ஒரு சீஃப் மெக்கானிக் ஆகணும்னா படிப்பு வேணும். அவனு என்ன பண்றான், சரின்னு சொல்லிட்டு அந்த காலேஜுக்கு போயிட்டு திரும்பி அந்த அரியர் எல்லாம் அந்த இதெல்லாம் வாங்கி எழுதி கிளியர் பண்ணிடுறான். என்னென்னலாம் அரியர் இருக்கோ அந்த காலேஜுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து படிச்சு தனியாக போய் அரியர் எக்ஸாம்லாம் எழுதி அதையும் பாஸ் ஆயிடுறான். அடுத்து அவனுக்கு அடுத்த போஸ்டிங் மெக்கானிக் போஸ்டிங் கிடைக்குது. அடுத்து ஒரு எக்ஸாம், என்னென்ன எக்ஸாம் தேவையோ என்னென்னலாம் படிச்சா நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமோ அதெல்லாம் ஒன்று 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 ஒன்றா போயிட்டான். சரிங்களா? இதுக்கு இடையில என்னாச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு, நல்ல ஒரு மனைவி, ஒரு நல்ல குழந்தை, இது எல்லாமே அவனுக்கு கிடைச்சிருச்சு. இந்த காலகட்டத்தில் அவனும் ஒரு நல்ல மெக்கானிக் இருக்க இருக்க படிச்சு அப்படியே சீஃப் மெக்கானிக் ஆயிட்டான். நல்ல வசதி, அவனும் நல்ல வசதி, நல்ல காரு பங்களான்னு எல்லாம் ஆயிட்டான். அப்ப என்ன ஆகுதுன்னா, அவன் பையனுக்கு வந்து இப்பதான் ஒரு மூணாவது நாலாவது படிக்கிறான். போன உடனே ஸ்கூல்ல இருந்து ஃபோன் வருது, நீங்க உடனே கிளம்பி வாங்க. அவன் அப்பதான் நினைக்கிறான் அவங்க அப்பா பத்தி, இதே மாதிரிதான் நம்ம அப்பாவையும் கூப்பிட்டாங்க, இன்னைக்கு நம்ம அப்பாவாயிட்டோம், நம்ம பையனு கூப்பிடுறாங்களே, என்ன பண்ணி வச்சான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு போறார். போன உடனே அவங்க சொல்றாங்க, தாத்தாவை பத்தி எழுதுங்க ஒரு கட்டுரை மாதிரி, ஏதோ உனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, அவர் எப்படிப்பட்ட மனுஷன், என்ன செஞ்சார் உன் குடும்பத்துக்குன்னு எல்லாம் எழுத சொல்லி ஸ்கூல்ல சொல்லியிருக்காங்க. இவன் தாத்தாவை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு எழுதிவிட்டான். உடனே கூப்பிட்டு, என்ன இப்படி இருக்கு, இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க, தாத்தா இருக்காரா இல்லையாம்னா இருக்காருங்க, கொஞ்சம் பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னோடனே அவங்க கொஞ்சம் திட்டி அனுப்பிச்சிட்றாங்க. நீ உடனே போயிட்டு அந்த பையன்ட்டையும் சொல்றாங்க, தாத்தாவை போய் பார்த்து என்ன பேசினாரு, எப்படியெல்லாம் உங்க அப்பா வளர்த்தாரு, இல்லை உங்க குடும்பத்துக்கு என்ன செஞ்சாருன்னா அவர் என்னென்ன சொல்றாரோ ஒரு கட்டுரை மாதிரி எழுதிட்டு வாப்பான்னு சொல்லிட்டாங்க. இவனு என்னன்னா, சரி இத்தனை வருஷம் நம்ம இப்படி விட்டுட்டோமே, கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் ஒண்ணு இல்லாம போயிடுச்சேன்னு சொல்லி அப்பாவை போய் பாட்டு வருவோம். ஏன்னா இப்ப அந்த கோபம்லாம் குறைஞ்சு போச்சு. கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம். எப்ப பதினஞ்சு வருஷம் கழிச்சு கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம், நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம் அப்படின்ட்டு சரி போய் வாடாப்பா வாடா தம்பின்னு சொல்லி தாத்தாவை பார்க்கலாம்னு கூட்டிட்டு போறான். அங்க போகும்போது பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பங்களா, சரிங்களா? அங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் ஏற்கனவே இவருக்கு அறிமுகம், அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களா, அவங்கள இப்ப கொஞ்சம் வயசாயிடுச்சு, ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? அதுக்கேற்ற முதிர்ச்சியான இதெல்லாம் அவங்க எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பரவாயில்லையே என்ன நல்லா வேலை செய்யறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. உள்ள போனோடனே அவங்க அப்பா படத்துக்கு பெரிய மாலை போட்டு, ஐயோ அப்பா தவறிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுகுறான். சரி நம்ம இப்படி ஆயிடுச்சே, அப்பாவுக்கு கடைசியா கடைசி காலத்துல நம்ம பக்கத்துல கூட இல்லையே, அப்பா போயிட்டான்னு சொல்லி கதறி அழுதுட்டு பாக்குறான். அந்த புக்கு வந்து அங்க இருக்கு. ஏற்கனவே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாரு இல்லைங்களா, அந்த புத்தகம் அங்க இருக்கு. அவன் என்ன பண்றான், சே இந்த புத்தகத்தை நம்ம பார்த்துருக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமா, சரி அவர் தாத்தா அப்பா கொடுத்தாது சரியா, இந்த அப்பா அங்க பாரா தாத்தா வந்து இந்த புத்தகம் எனக்காக கிஃப்ட் பண்ணாரு, நான் தான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன், கொஞ்சம் வேகமா பேசிட்டு போயிட்டேன். அவனும் ஒன்று ஒன்றா படிச்சுட்டு வரான், சரிங்களா? அதுல வந்து எல்லாமே போட்டிருக்கு, கார் சம்பந்தப்பட்ட புத்தகம் தான். அதுல எப்படிப்பட்ட காரு, எங்கெங்க வேலை பார்க்கணும், அது என்னென்ன ஃபால்ட் இருக்குன்னு அதெல்லாம் போட்டிருக்கு. அட்லீஸ்ட் அவன் அது என்னன்னு பார்த்துருந்தா கூட அவனுக்கு யூஸ் ஆயிருக்கும். அப்படியே ஒன்று ஒன்று ஒன்றா படிச்சுட்டு வரான் இன்ட்ரெஸ்டா. கடைசி பக்கத்துல பாத்தீங்கன்னா கார் அவன் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் கார் ஒன்று வாங்கியிருக்காரு. கார் வாங்கினதுக்கான பில்லு அதுல இருக்கு ரெசிப்ட்ல, சரிங்களா? ஆனா அந்த இதை பார்க்காம அந்த அவசரம், புத்தகத்தை பார்த்தோன்னே புத்தகம் தாண்டா நம்ம கிஃப்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு அந்த ஒரு ஏமாற்றம், அந்த வேகம், சரிங்களா? என்னைக்குமே தெரிஞ்சுக்கோங்க, கடவுள் நீங்க வேண்டதை நேரடியா அப்படியே தருவார் நீங்க நினைக்காதீங்க. வேற ஏதோ ஒரு ரூபத்துல இது மாதிரி வரலாம், சரிங்களா? நம்ம என்ன இப்போ நம்ம ஏதாவது ஒண்ணு நினைப்போம், பெரிய வீடு கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும், ஆனா அது வேற ஒரு ரூபத்துல வரும். அது நம்ம அதுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணிடுவோம், அவசரப்பட்டு ஒரு மாதிரி நம்ம பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இல்லைன்னா அந்த வாய்ப்பை நிராகரிச்சிருவோம். கடைசியில பாத்தீங்கன்னா நம்ம லைஃப் ஃபெயிலியர் அப்படிங்கிற இடத்துல போய் நிற்கும், சரிங்களா? என்னைக்குமே நம்ம எதிர்பார்க்கறது எதிர்பார்த்த மாதிரியே வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. வேற எந்த ரூபத்துல வேணாலும் வரலாம், சரிங்களா? இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த கடைசி பக்கத்தை பார்த்தோன்னே அவனுக்கு ரொம்ப நொந்து போய் அழுது புலம்பிட்டு அதுக்கப்புறம் அவன் கிளம்பி வரான். இவனு தாத்தாவை பத்தி ஒரு கட்டுரை எழுதி ஆஹ் இதுல ஸ்கூல்ல கொடுத்துட்டாரு, சரிங்களா? இதுக்கப்புறம் அவன் வந்து நல்ல நிதானமா பொறுமையா இருந்து அவனும் அதே மாதிரி நல்ல ஒரு பெரிய நிலைமைக்கு அவங்க அப்பா மாதிரி வந்தாருன்னு வைங்களேன். இப்ப நம்ம என்னன்னா, வாழ்க்கை அப்படிங்கிற அந்த கடைசி பக்கம், இப்ப யார் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒருத்தர் நல்லா பேசுறாரு, ஏதோ இன்னைக்கு ஒரு கோபத்துல ஏதோ ஒண்ணு பேசுறாருன்னா உடனே நம்ம ரியாக்ட் பண்ணுவோம். அது எப்படி இது எப்படி அப்படின்னு அந்த கடைசி இது நம்ம என்னன்னு பாக்குறது இல்லை. நம்ம மொத்தம் எடுத்தோடனே நம்ம பேசி அதை காலி பண்ணி விட்டுருவோம். ஒரு அக்கறையில் கூட நம்மளை திட்டி இருக்கலாம், இல்ல வேற ஏதோ ஒரு பிரச்சனையில நம்மளை வந்து ஒரு மாதிரி நீ நம்ம மேல நம்ம நீ போய் எதுலையும் பிரச்சனை மாட்டிக்கூடாது, நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஆள் கோவப்பட்டு பேசியிருப்பாப்ல. அதுக்குள்ளேயே நம்ம வந்து ஸ்டாப் பண்ணி அவனை எதிர்த்து பேசி பிரச்சனை பண்ணி, நீங்க நினைச்சு பாருங்க, சொந்த பந்தங்கள் எல்லாமே இல்ல நட்பு எல் எதுவா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன அதாவது கடைசி வரைக்கும் அதை பாக்குறது இல்ல. ஒரு பிரச்சனை டப்புன்னு பேசி முடிச்சிடும். கடைசியா அது என்ன முடிவு என்ன அதை பார்க்கணும். நம்ம எதுக்காக இவர் இன்னைக்கு சத்தம் போடுறாரு, ஏன் இப்படி சத்தம் போட்டாரு, என்ன பிரச்சனை, அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம், இல்ல அவர் ஏதாவது ஒரு டென்ஷன்ல இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு வார்த்தை தவறி இருப்பாரு. எதுவுமே அந்த கடைசி வரைக்கும் போகல. அதாவது இந்த பையன் எப்படி கடைசி பேஜை பார்க்கலையோ அது மாதிரிதான் நம்மளும் கடைசி அந்த இதை போறது இல்லை. எடுத்த உடனே பிரச்சனை ஒரு, அதுவும் உறவுக்குள்ளெல்லாம் சொல்லவே வேணாம், சொந்த பந்தத்துக்கு இடையில உடனே பிரச்சனை ஆயிரும், பேசும்போதே பிரச்சனையாகி விலகிடுவோம். அதை என்னன்னே நம்ம கடைசி கடைசியில பாத்தீங்கன்னா இருபது வருஷமா பேசல, கடைசி வரைக்குமே நாங்க பேச மாட்டோம், இப்படியெல்லாம் இருக்கவங்களாம் இன்னும் நிறைய பேர் இருக்கான். சரிங்களா? அந்த ஆத்திரம், அவசரம், கோபம் இதெல்லாம் இல்லைன்னா நம்ம ஜெயிச்சிடலாம். சரிங்களா? ஏன்னா அப்படின்னா உணர முடியும். நம்ம என்ன நினைச்சோமோ அது நம்ம கைக்கு எப்பயுமே நம்ம கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஆனா நம்ம என்னன்னா நம்ம நினைச்ச மாதிரி அது வரலன்னு சொல்லி அதை விட்டு விலகிறோம். சரிங்களா? ஆனா அது வேற ஒரு ரூபத்துல வருங்கிறதையே நம்ம புரிஞ்சுக்கல, கடைசி வரைக்கும் நம்ம கஷ்டப்படுவோம். சரிங்களா? எப் நட்பும் அப்படிதான், என்னன்னு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியா இருந்தா அது நல்லாயிரும். ஆனா நம்ம செய்ய மாட்டோம். உறவு அதுக்கு மேல அவன் எப்பறம் இதை பேசலாம்னு சொல்லி பிரச்சனை ஆயிரும். இதே மாதிரிதான் நம்ம எல்லாத்துக்கிட்டையும் அவசரப்பட்டு நம்ம நிறைய வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடுறோம், அப்புறம் தோத்தும் போயிடும். சரிங்களா? அதனால என்னன்னா ஒரு அரை மணி நேரம் பொறுங்க. ஒருத்தங்க பேசுறாங்களா, ஒரு கோவப்படுறாங்களா, ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும், அழகா அதுல இருந்து வெளியே வந்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி அது நல்லதுக்காக எனக்கு கெட்டதுக்காங்கிறதே அப்புறமா தான் தெரியும். நம்ம ஆரம்பிக்கும் போதே பேசி பிரச்சனை பண்ணிவிட்டோம்னா அப்புறம் அது ஒன்றும் பண்ண முடியாம போயிடும். சரிங்களா? அதனால ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா நிச்சயமா அது நல்லதுக்கான வாய்ப்பா இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. சரிங்களா? அதனால கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, பொறுமையா இருக்க முயற்சி பண்ணுங்க. அவசரம், ஆத்திரம் இதெல்லாம் நம்ம கொண்டு போய் பிரச்சனை கொண்டு போய் விட்டுட்டு வாழ்க்கை பெரும் பகுதியை வீணடிச்சிட்டு போயிடும். சரிங்களா? என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.